எனது Cycle விலையில எலக்ட்ரிக் ஸ்கூட்டரா, அதுவும் ஓட்டுறதுக்கு லைசன்ஸ் தேவையில்லையா? தரமா ஒண்ணு இறக்கியிருக்காங்க. நைன்டி ஒன் நிறுவனத்துல இருந்து புதுசா XE series அப்படிங்கிற பெயர்ல எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் அறிமுகமே செஞ்சிருக்காங்க. இந்தியாவுல எலக்ட்ரிக் ஸ்கூட்டருக்கு தொடர்ந்து இப்ப வரவேற்பு அதிகமா இருக்கிற நிலையில இதை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நைன்டி ஒன் நிறுவனம் அதை புதிதா எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை அறிமுகம் செஞ்சிருக்கு. இந்த புதிய XE series எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை பற்றி கூடுதல் விவரங்களை தெரிஞ்சுக்க இந்த தொகுப்பை பார்க்கலாமா? வாங்க. இந்தியாவுல சேர்ந்த ஆல்ஃபேக்டர் நிறுவனத்துல எலக்ட்ரிக் வாகன உற்பத்தி நிறுவனமான நைன்டி ஒன் விளங்குதுன்னே சொல்லலாம். நைன்டி ஒன் நிறுவனத்திற்கு சொந்தமான இந்தியாவுல ஐநூறு நகரங்களுக்கு சுமார் ஆயிரத்திற்கும் அதிகமான சில்லறை விற்பனை மையங்கள் செயல்பட்டுட்டே வருது. இந்தியாவுல உற்பத்தி செய்யப்படுற வாகனங்களை உலகம் முழுக்க வழங்கணும் அப்படிங்கறதான் தீவிரமாக இந்த நிறுவனங்கள் நைன்டி ஒன்னும் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. இத்தகைய நிறுவனத்துல இருந்து ஏற்கனவே சில எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்லாம் விற்பனை செய்யப்பட்டிருக்குங்க. ஆனாலும் அதுல புதுசா எக்ஸி எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் அப்படிங்கிறது இணைக்கப்பட்டிருக்குது. இந்த புதிய எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ல பாதுகாப்பு சம்பந்தமான பல தொழில்நுட்பங்கள் வழங்கப்பட்டிருக்குன்னே சொல்றாங்க. இருப்பினும் அதை காட்டிலும் எக்ஸி ஸ்கூட்டரோட முக்கிய சிறப்பம்சமா சுட்டி காட்டப்படுறது என்ன அப்படின்னா அதோட ரேஞ்ச் ஆமா. அதாவது நைன்டி ஒன் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ல ஒரு கிலோமீட்டர் பயணம் செய்ய வெறும் பதினஞ்சே பைசா மட்டும் செலவாகும் அப்படிங்கிறதையும் முக்கியமா சொல்லியிருக்காங்க. இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை மற்ற சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்னா பிஎல்டிசி மோட்டார், அதிதிறன்மிக்க பேட்டரி ஆப்ஷன்கள் அப்படின்னு விரைவா சார்ஜ் ஆகக்கூடிய தொழில்நுட்பம் உள்ளிட்டவற்றையும் போட்டிருக்காங்க. மேலும் பயணத்தை சௌரியமாக்குற வகையில இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ல அதிநவீன சஸ்பென்ஷன் செட்டப் பின்பக்கத்துல வழங்கப்பட்டிருக்கு. புதிய எக்ஸி எலக்ட்ரானிக் ஸ்கூட்டர்ல பொருத்தப்பட்டுள்ள லித்தியம் இரும்பு பேட்டரியை முழுவதுமா சார்ஜ் நிரப்பினா அதிகபட்சமா எண்பது கிலோமீட்டர் வரைக்கும் அதிகமான தொலைவுக்கு பயணிக்கலாம் அப்படிங்கறத நைன்டி ஒன் நிறுவனம் சொல்லுது. இது இல்லாம ஈ அமில பேட்டரி கூட ஆப்ஷன்ல இருந்து எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ல வாங்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. லித்தியம் இரும்பு பேட்டரிக்கு வந்து மூணு வருட உத்தரவாதமும் ஈ அமில பேட்டரிக்கு ஒரு வருட உத்தரவாதமும் வழங்கப்படுறதா நைன்டி ஒன் நிறுவனம் சொல்லுது. XE series ஆனது ஒரு குறைவேக எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இதுல அதிகபட்சமாவே மணிக்கு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்துல மட்டுமே பயணிக்க முடியும் அப்படிங்கிறதுனால புதிய நைன்டி ஒன் எக்ஸி சீரிஸ் ஸ்கூட்டரோட எக்ஸோரும் விலை வந்து ரூபாய் இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாக நிர்ணயிக்கப்பட்டதா சொல்றாங்க. இதுல ஷோரூம் ஹேண்ட்லிங் உள்ளிட்ட கட்டணங்கள் சேர்க்கப்படல. ஸ்கூட்டரோட கிடைக்கும் நாலு ஆம்பியர் சார்ஜர் மூலமா ஏழு டு எட்டு மணி நேரத்துல பேட்டரியை முழுவதுமா சார்ஜர் நிரப்பிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதோட முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? டிரைவ் ஸ்பார்க் கருத்து என்ன அப்படின்னா நைன்டி ஒன் XE series போன்ற குறைவாக எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை ஓட்டுற ஓட்டுநர் உரிமம் கூட தேவையில்ல அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதனாலேயே இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை அதிக பேர் வாங்குவாங்க அப்படிங்கிறதையும் எதிர்பார்க்கிறோம். நெரிசல் மிகுந்த நகர்ப்புற சாலையில ஓட்டுறதுக்கு XE series போன்ற விலை குறைவான மற்றும் எடை குறைவான எலக்ட்ரிக் ஸ்கூட்டரே போதுமானதா இருக்கும் அப்படிங்கிறதா இருக்குது. உங்களோட கருத்து இதை பத்தி என்னன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க.